சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ராஜாங்கம் தமிழ் மேல கோவப்படாம அமைதியா உள்ள போயிடுறாரு. மோகனா கேக்குறாங்க, பரவாயில்லைங்க தமிழ் மேல கோவப்படாம இருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், அந்த பிள்ளை படிக்கணும்னு நான் எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா மோகனா ஆனா இம்புட்டு மார்க் எடுக்கும்னு எனக்கே தெரியாது. அதே மாதிரி அறுநூறுக்கு அறுநூறு மார்க் எடுக்குதுன்னு நான் கனவுல கூட நினைச்சு கூட பார்க்கல. இம்புட்டு நல்லா படிக்கிற பிள்ளையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்பதான் மோகனா, நீங்க ஏங்க தமிழ் மேல கோவப்படாம இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க தமிழ் மேல கோவப்பட்டு தமிழை திட்டி அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பிடுவீங்களோன்னு நினைச்சு பயந்துகிட்டே இருந்தேங்க. ஏங்க தமிழ் பரீட்சை எழுத போன விஷயம் எனக்கும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், அப்பதான் ராஜாங்கம் சொல்றாரு, நான் எப்படி மோகனா திட்டுவேன், அந்த பிள்ளை வயிற்றுல நம்ம வீட்டு வாரிசு வளருது, இல்லைன்னா கூட நான் ஏதாவது அந்த பிள்ளைய கோவப்பட்டு பேசியிருப்பேன். ஆனா அந்த பிள்ளை நம்ம வீட்டு வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கு. சேது இம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு தான் உயிரை பணையம் வச்சு அந்த காட்டுக்குள்ள போய் அந்த பூவை எடுத்துட்டு வந்து அந்த காடு சம்மனுக்கு வச்சிருக்கான். அப்போ அந்த பிள்ளை வயிற்றுல வளர்ற அந்த குழந்தை மேல அவன் எம்புட்டு பாசமா இருப்பான். அதனால அந்த பிள்ளை இங்க இருந்தா தானே நம்ம வீட்டு வாரிசு, நம்ம வீட்டுல பிறக்கும் அந்த பிள்ளைய அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பி விட்டேன்னா சேதுவும் கஷ்டப்படுவான். ஏற்கனவே சேது அந்த பிள்ளைய விட்டு பிரிஞ்சு தான் இருக்கான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நான் எப்படியோ மோகனா அந்த பிள்ளைகிட்ட கோவப்படுவேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. பரவாயில்லைங்க, நீங்க ரொம்பவே மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னதும், நான் மாறலாம் இல்லை மோகனா, நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிறது காரணம் நம்ம வீட்டு வாரிசுக்காக தான். இறந்து போன சேதுவுடைய அம்மா மறுபடியும் சேதுவுக்கு மகளா வந்து பிறக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இங்க மோகனா பார்த்தா நம்ம இவ்வளோ தூரம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியில இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க ஈஸ்வரி சாவித்திரியும் பார்த்தா மாத்தி மாத்தி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னத்தான் அத்தாச்சி உங்க அண்ணன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவளை திட்டி வீட்டை விட்டு அனுப்பி அவ அம்மா வீட்டுக்கு அனுப்புவாரு அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கூட அவளை எதுவுமே சொல்லாம அமைதியா உங்க அண்ணன் பாட்டுக்கு உள்ள போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி கேட்கவும், அப்பதான் பார்த்தா சாவித்திரி, நீங்க வேற மதினி, எங்க அண்ணனுக்கு அதெல்லாம் கோவம்லாம் நிறையவே இருக்கு, இவ எம்புடி பெரிய காரியம் பண்ணியிருக்கான்னு உங்களுக்கே தெரியும். எங்க அண்ணனுக்கு வீட்டில் இருக்கிற பொம்பளை பிள்ளை படிக்க போகக்கூடாது அப்படின்னு அவகிட்டையும் சொல்லி இருக்கிறாரு. நீ இந்த மாதிரி கல்யாணம் ஆகி வந்த பிறகு படிக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லாம் தெரிஞ்சிருந்துமே அவருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காம இவ இம்புட்டு தூரம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்ப அவ மேல எங்க அண்ணனுக்கு கோபம் இருக்கத்தான் செய்யும். எல்லா கோபத்தையும் அவர் ஏன் இவ்வளோ தூரம் அடக்கி வச்சிட்டு இருக்கிறாரு தெரியுமா?
எல்லாம் அவ வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்காளே இந்த வீட்டு வாரிசு, அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் எங்கள் அண்ணன் இம்புட்டு தூரம் அமைதியாக இருந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த சேது பையன் வேற காட்டுக்குள்ளே போய் அந்த ஊர் மக்களுடைய ஐதீகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அங்கே இருக்கிற சாமிக்கு வச்சுட்டு வந்தானே. இப்படி சேதுவும் அந்த பிள்ளை மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறதுனால தான் எல்லாத்தையும் எங்கள் அண்ணன் நினச்சி பார்ப்பார்ல, அதனால தான் எல்லாத்துக்கும் காரணம். அவள் வயிற்றுல வளர்கிற குழந்தை தான் அதை காரணமாக வச்சுக்கிட்டு தான் இவ இம்புட்டு தூரம் ஆடிக்கிட்டு இருக்கா தெரியுறா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொன்னதும் அப்போ தான் பார்த்தா ஈஸ்வரி சரிதான் அத்தாச்சி, நீங்கள் சொல்கிறது சரியாக தான் இருக்குது. உங்கள் அண்ணன் இம்புட்டு தூரம் கோவப்படாமல் இருக்காருன்னா அதுக்கு காரணம் அவளை வயிற்றுல வளர்கிற குழந்தை தான். அந்த குழந்தைய முதல்ல நம்ம இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், நீங்கள் வேற மதினி, நான் ஏற்கனவே கரு கலைக்கிற மருந்தெல்லாம் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் இவளுக்கு ஒன்றுமே வேலை செய்யலை, அதெல்லாம் குடிச்சிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறா, இவ போய் ஸ்கேனெல்லாம் எடுத்துகிட்டு வேற வந்துட்டாங்க, இப்போ நம்ம என்னத்தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், நம்ம மறுபடியும் மருந்து வச்சு பார்க்கணும், ஒரு வீரியமான கருகலைக்கிற மருந்தை வாங்கிட்டு வரணும், அதை இவளுக்கு கொடுத்து இவளுடைய கருவை நம்ம கலைக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.